அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமீன். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் பாவம் என்றால் என்ன, இந்த காரியத்தை குறித்து இன்று நாம் காண்போம். பாவம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம உடனே ஒரு வார்த்தை சொல்லிடுவோம், தேவனோட வார்த்தைக்கு மீறி நடப்பதே பாவம், நம்ம பொய் சொன்னோம்னா பாவம், இப்படி அநேக காரியத்தை நம்ம சொல்லிக்கொண்டே போவோம். இது எல்லாம் பாவம் அல்ல, கிரியை. கிரியை. இப்போது ஒரு உலகப்பூர்வமாக சொல்லப்போனால், ஒரு நல்ல மனுஷர், அநேகரால் மதிக்கப்பட்ட ஒரு நல்ல மனுஷர், அந்த மனுஷரை பார்த்திங்கன்னா எல்லோராலும் தெரிந்து கொள்ளப்பட்ட மனிதர். அவர் குடிச்சிட்டாருன்னு வச்சுங்களேன், அந்த குடித்த உடனே அவரிலிருந்து புறப்படுகிற காரியங்கள் இருக்கு இல்லையா, அதுதான் கிரியை. என்ன சொல்லுவோம்னா, நல்ல மனுஷன் ரோட்டில் நடந்து போகும்போது 4 பேர் மதிக்கப்பட்டாங்க. ஆனால் அவர் குடித்தவனை அவர் தள்ளாடி வருவார். இந்த தள்ளாட்டத்தோடு நடந்து வரும்போது பார்க்குறவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, குடிகாரன் குடிகாரன் வரான் பாருன்னுவாங்க. அப்போ அது எங்காரன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய கிரிகைகள். நல்ல மனுஷர் தான், அவன் குடித்த உடனே என்ன ஆச்சுன்னா அவருக்கு ஒரு பேர் வந்தது, குடிகாரன் என்று. இது கிரிகைகள். இப்போ இங்கே பாவம் அப்படின்னா என்ன? இங்கே பார்த்தீங்கன்னா வசனம் ஆதி ஆகமத்தில் 2ஆம் அதிகாரம் 17 வசனத்தில், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சகத்தின் கனியை புசிக்க வேண்டாம். அதுக்கு மேலே இருக்கிற வசனத்தை பார்த்தீங்கன்னா, தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சகத்தின் கனியையும் புசிக்கவே புசிக்கலாம், எல்லா பழத்தையும் நீ சாப்பிடலாம். ஆனால் 17ஆம் வசனத்தில், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சகத்தை கனியை புசிக்க வேண்டாம். இதுதாங்க எப்பொழுது தீமையானதை புசிக்க வேண்டாம் என்று சொன்னாரோ ஏனென்றால் அவனை எவ்வாறாக தேவன் சிருஷ்டித்தார் என்றால், நன்மை தீமை இன்னதென்றே அறியாதவாறு ஒரு பரிசுத்தமான ஒரு மனுஷனை தான் தேவன் சிருஷ்டித்தார். நீ தீமையை பற்றி நீ தெரிந்து கொள்ளவே கூடாது. நீ தெரிந்து கொள்ளணும்னு ஆசைப்படுற, நீ தெரிந்துக்கிட்டியா அதுதான் பாவம். ஏன்னா உனக்கு எல்லாமே நன்மைகள் தான் கொடுத்துருக்குறேன். சர்வமும் உனக்காக நான் சிருஷ்டிக்கப்பட்டது எல்லாமே நன்மையானது தான். நீ அதை மட்டுமே நீ பயன்படுத்து, அந்த தீமையை தெரிந்து கொள்ளாதே. இதை நாம் பிரிக்கிறோம் தெரியுங்களா, நன்மை தீமை என்று. இந்த அறிவு தான் பாவம் என்பதே. இப்பொழுதும் நம்ம ஞானத்தான இடத்த பின்னாடி பார்த்தீங்கன்னா, வேதத்தின்படி நாம் எல்லாரையும் நீதிமானாக்கிட்டார், நம்மை பரிசுத்தமாக்கிட்டார், பரலோகத்திற்கு உரியவர்கள் என்று முத்திரையை நாம் பெற்றுக்கொண்டோம். இப்போ நாம் யார் என்றால் பரலோகத்துக்குரியவர்கள், சுத்தமானவர்கள். இப்போ நான் என்ன விசுவாசிக்கிறேன் என்றால், எனக்குள்ளாக பாவமானதை நான் ஒன்று செய்துவிட்டேன். அப்படி இந்த அறிவு இருக்கு பாருங்க. இந்த அறிவு இருக்கிற வரைக்கும் இந்த பாவம் நம்மை விட்டு எங்கேயுமே போகாது. நம்மை சுற்றி சுற்றி கொண்டு தான் வரும். தேவன் முதலாவது நான் சிருஷ்டித்த மனிதன் அந்த பாவம் என்ற கனியை புசித்துட்டான். நான் புசிக்க வேணாம், அது என்னவென்று நீ தெரிந்து கொள்ளாதவாறு தான் அவனை சிருஷ்டித்தேன். ஆனாலும் புசித்து விட்டான், விழுந்து விட்டான். மீண்டும் தன்னுடைய குமாரனை கொண்டு மீட்டு விட்டார். எல்லாவற்றையும் அவனை மீட்டு மீண்டும் அவனை பரிசுத்தவானாகவும் நீதிமானாகவும் மாற்றி அவனை பரலோகத்திற்குரியவன் என்று முத்திரையிட்டு விட்டார். இப்போ என்னிலிருந்து என் விசுவாசம் என்னவாக இருக்க வேண்டுமென்றால், என்னோட விசுவாசம் என்னவாக இருக்கணும்டா, நான் பரலோகத்தில் முத்திரை குத்தப்பட்டவன். நான் என்னதான் என்னை யார் என்ன சொன்னாலும், நீ பாவி என்று யார் என்ன சொன்னாலும் நான் அதை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பது தான் பரலோக முத்திரை. எப்பொழுது அவர்கள் சொன்ன உடனே நான் ஏற்றுக்கொண்டு, ஆம் நான் பாவம் செய்துவிட்டேன் என்று நான் எப்பொழுது விசுவாசிக்கிறேனோ அப்பொழுது அந்த அறிவை நான் மீண்டுமாக நான் தொடங்கிட்டேன். பரிசுத்தவான் என்ற அந்த காரியத்தை விட்டு நான் வெளியே வந்துட்டு மீண்டுமாக எனக்குள்ள பாவம் இருக்குதுன்று நான் விசுவாசிக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்படி இருக்கும்போது பரலோகத்தில் குத்தப்பட்ட அந்த முத்திரை என்னவாகும் என்றால், நியாய தீர்ப்பு நாளிலே என்னுடைய விசுவாசம் இருக்கு இல்லையா, நான் பாவம் செய்துவிட்டேன் என்று நான் விசுவாசிக்கிறேன் இல்லையா, இதுதான் அங்கே முன்வைக்கப்படும். தேவனே நீ பாவி இல்லை என்று விட்டார், ஆனால் நான் என்னிடத்தில் பாவம் நான் செய்துவிட்டேன் என்று என்னுடைய ஆத்மாவும் என்னுடைய ஆவியும் சாட்சியாக நிற்கிறது. இந்த அறிவு நம்மை விட்டு விலகும்போது தான் நாம் நீதிமான்களாகவும் பரிசுத்தவான்களாகவும் பரலோகத்தில் முத்திரை பெற்றவர்களாகவும் நம்முடைய கிரிகைகள் வெளிப்படும். அதுவரை என்னிடத்தில் பாவம் உண்டு என்று விசுவாசித்தீங்கன்னா கண்டிப்பாக அதனுடைய கிரிகைகள் நம்மில்தான் வெளிப்படும். நான் பரலோகத்துக்குரியவன், நான் பிதாவுடைய புத்திரன், என்னிடத்திலிருந்து ஒரு பாவமும் அல்ல, எப்படி உருவாகும்? பிதாவான தேவன் மூவரும் எப்படி இருக்கிறார்கள் என்றால் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். பிதா, குமாரன், ஆவி மூவரும் பரிசுத்தராக இருக்கிறார்கள். அப்படி அவருடைய பிள்ளையாக இருக்க என்னிடத்திலிருந்து எப்படி பாவம் புறப்படும்? இதை நான் விசுவாசிக்கும் போது, அதை முழு மனதோடு நான் ஏற்றுக்கொள்ளும் போதுதான் இந்த அறிவு, பாவம் என்கிற தீமையை அறிகின்ற அந்த அறிவு என்னை விட்டு விலகி போனால் மாத்திரம்தான் நான் விடுதலை அடைய முடியும். கொடுத்த விடுதலையையும் நான் இன்னும் அந்த விடுதலையை நான் விசுவாசிக்காமல் நான் பாவம் செய்துவிட்டேன் என்று உங்கள் ஆத்மாவே உங்களுக்கு சாட்சியாக இருக்கும் பொழுது, அதுதான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், தன் பாவத்தை அறிக்கையிடுகிறவன் வாழ்வடைவான். யார் தன் பாவத்தை, அவர் சொல்லலை நீ பாவி என்று, ஒரு நாளும் தேவன் உன்னை பாவி என்று அவர் தீர்மானிக்கவில்லை. தன் பாவத்தை தான் தான் சொல்கிறான், நான் பாவம் செய்துவிட்டேன் என்று. அந்த நொடி பொழுதும் அந்த குத்தப்பட்ட அந்த உள்ளான அந்த குத்து, நான் பாவம் செய்துவிட்டேன் அந்த உள்ளான அந்த உணர்வு இருக்கு இல்லையா, அதை அவன் ஆத்மா மூலியமாக ஏற்றுக்கொள்கிறான். ஆமாம், நான் பாவம் செய்துவிட்டேன். அந்த உள்ளான அந்த குத்தலான அந்த உணர்வை நீ வாயினால் அறிக்கையிட்டால் நீ வாழ்வடைவ. ஆனால் ஒரு நாளும் அவர் உன்னை பாவி என்று ஒரு நாளும் சொல்ல மாட்டார். ஏனென்றால் அவர் எப்படி சிருஷ்டித்தாரோ, தன்னுடைய சாயலாகவும் தன்னுடைய ரூபத்தின்படி எப்படி சிருஷ்டித்தாரோ அதே பார்வையில் மட்டும்தான் தேவன் பார்ப்பார். ஏனென்றால் நமக்கு அவர் போதித்தது அதுதான். ஒரு பாவமும் என்னவென்று அறியாத ஒரு ஆதாமை தான் அவர் உண்டாக்கினாரே அல்லாமல் பாவத்தை அறிந்து கொண்டவனே அல்ல. அதனால் பாவம் என்றால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நன்மை தீமை என்று அறிகின்ற அறிவு இருக்கு பாருங்க.
இன்னும் சொல்லப்போனால், ஒருவன் அறியாமல் செய்தான், அது அவனுக்கு பாவமாக எண்ணப்படலை. ஒருவன் அறிந்து கொண்டவன் சொல்கிறான், நீ பாவம் செய்துவிட்டார் என்று. ஆனால் அவனிடத்தில் ஒரு பாவமும் அல்ல, ஆனால் இவனிடத்தில் உண்டு. நீ பாவம் செய்துவிட்டேன் தீர்ப்பு செய்கிறான் பாருங்க, இவனிடத்தில் பாவம் உண்டு. இதுதான் இதுக்குள்ள காரியம். பாவம் என்றால் நன்மை தீமையை அறிகின்ற அந்த அறிவுக்கு பேர் தான் பாவம். சரி, இந்த காரியத்துக்காக ஆவியானவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவருக்கு தேவனே உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.